செய்நன்றி அறிதல். எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தம்கண் விழுமம் துடைத்தவர் நட்பு. குறளெனும் ஈரடி வெண்பா, திருவள்ளுவரெனும் நாயனார். விளக்கம்: தன் துன்பத்தை துடைக்கிய உதவியரின் நட்பை பல்வேறு வகையான பிறப்பிலும் மறவாமல் நினைத்து போற்றுவர் நன்றியுடையோர். இதை ஒரு வார்த்தையில் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் நட்பும் நன்றியும். இதோ அடுத்து வருகின்ற ஒளிப்பதிவில் பிறர் துன்பத்தை துடைத்தல் பற்றி ஓர் காட்சியுடன் காண்பிக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
இது கதையானாலும் வெறும் கனவா போனாலும் ஒரு வரலாறுதான், வீரத்தாலாட்டுத்தான். கதை போல தோணும் இது கதையும் இல்ல, இத கலங்காம கேக்கும் ஒரு இதயம் இல்ல.